வணக்கம் சார்.
வணக்கங்க சார்.
சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர் கைதிகளை வந்துட்டு விடுவிக்கணும்னு சொல்லி திமுக வாக்குறுதியாகவும் சொல்லியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள்னு சொல்றாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
இருபத்தோரு இஸ்லாமிய கைதிகளை எல்லாம் விடுவிக்கணும்னு சொல்றாங்களே, இந்த இஸ்லாமிய கைதிகள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சாதாரண ஒரு குற்றம் புரிஞ்சு உள்ள போனவங்க கிடையாது. இவங்க எல்லாம் கிட்டத்தட்ட வந்து கோவை குண்டு வெடிப்புல சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள். அந்த இவங்களால குண்டு வைத்து கொல்லப்பட்ட அந்த குற்றவாளிகளுடைய உயிரை இவங்கெல்லாம் திரும்ப கொடுத்துருவாங்களா சார்? இந்த இவங்களெல்லாம் வெளியே விடணும்னு சொல்ற நபர்கள் அந்த குண்டு வெடிப்புல இறந்து போன நபர்களுடைய உயிரை வந்து திரும்ப கொடுத்துருவாங்களா? இல்லை இரநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து காயமடைந்தாங்க. அந்த காயமடைந்தவங்களுக்கு இவங்க என்ன ஆறுதல் கொடுப்பாங்க? இப்படி வந்து திட்டமிட்டு மக்களை வந்து கொத்து கொத்தா கொல்லணும்னு நினைச்சு குண்டு வைத்த நபர்களை விடுதலை செய்யணும்னு சொல்லக்கூடிய இந்த நபர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட நபர்களாக இருப்பாங்க? சிறுபான்மையின ஓட்டுக்காக வந்து இவர்களை எல்லாம் விடுதலை செய்யணும்னு திமுகவும் திமுக கூட்டணி கட்சியில இருக்கிற நபர்கள் எல்லாம் வந்து குரல் கொடுத்து அரசுக்கு அழுத்தம் கொடுத்தா இவங்க வெளியில வந்தா இந்த நாட்டோடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகாதா? இந்த நாட்டில் மக்கள் வாழக்கூடிய இவங்க பாதுகாப்பாக வாழ முடியுமா? இவங்கெல்லாம் யாரை வந்து விடுதலை செய்யணும்னு சொல்லிக்கிட்டு தர்றான்? ஒரு குண்டு வச்ச குற்றவாளியை முதல் விடுதலை செய்யணும்னு சொல்லலாமா? இந்த கதை இது யார் யார் இந்த குரலெல்லாம் முன்னெடுக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டிபிஐ கட்சியுடைய தலைவர் மாநில தலைவர் முபாரக்கு, சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹிருல்லா. இந்த ஜவாஹிருல்லா வந்து இப்போ யாருன்னு நினைக்கிறீங்க? இதே குண்டுவெடிப்பு குற்றத்தை வந்து நிரூபணமாகி இவர் வந்து சிறை தண்டனை பெற்ற நபருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிணையில் இருக்காரு. அவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பிணையில் இருக்கக்கூடிய நபர் ஒரு கைதியை இன்னொரு பயங்கரவாத கைதிகளுக்கு வந்து விடுதலை செய்ய சொல்வது கேள்விக்குறி. விந்தையிலும் விந்தையமா இங்கே தான் சார் நடக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர், நம்ம நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமா போன்ற நபர்கள் எல்லாமே இந்த பயங்கரவாதிகளை தீவிரவாதிகளை விடுதலை செய்யணும் அப்படின்னு சிறுபான்மையின ஓட்டுக்காக வந்து இவங்க வந்து குரல் கொடுத்து கொண்டே வராங்க. இப்போ இவர் தான் வந்து அந்த பயங்கரவாதி பாஷாவை வந்து தன்னுடைய தந்தை அப்பான்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்தவர் அவருடைய அவருடைய இறப்புக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீமானும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களும். இவர்கள் தொடர்ச்சியாக சிறுபான்மையின மக்களை ஓட்டுக்காக பயங்கரவாதிகளை வந்து பாதுகாக்கணும் காக்கணும்னு நினைச்சா அவங்க வெளியில வந்த பின்னாடி இவங்க இந்த நாட்டோடைய பாதுகாப்புக்கு யாரு சார் உத்தரவாதம் கொடுக்க முடியும்? இந்த அரசு வந்து இந்த அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களுக்கோ இயக்கங்களுக்கோ ஒருபோது வந்து அடங்கி அடிபணியக்கூடாது அப்படின்ட்டு வீர இந்து பேரவை சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன் சார்.
இது தேர்தலுக்காக தான் இந்த மாதிரி பண்றாங்களா சார்? வாக்குறுதியாக திமுகவே கொடுத்துருந்தாங்களா சார்? சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விடுவிக்க போறோம்.
இது ஒவ்வொரு தேர்தலும் ஆமாம் இது ஒவ்வொரு தேர்தல் வந்து பக்கத்தில் நெருங்கின உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக வந்து இந்த விஷயத்தை வந்து கையில் எடுக்குதுங்க. திமுக இங்கே கையில் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் திமுக கட்சியில் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை எல்லாத்தையும் வந்து தூண்டி விடுதுங்க. எப்பயுமே சிறுபான்மையினருடைய பாசம் இந்த திமுகவுக்கு எப்பயுமே அதிகமாக தான் இருக்கின்றது. சிறுபான்மையினர் மக்கள் வந்து ஏதாவது பெரிய தப்பு செஞ்சால் கூட பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கண்டிக்கிறதும் இல்லை, அவங்க மீது வந்து நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. அவங்கள சும்மா அந்த மயிலிறகை கொண்டு தடவுறது மாதிரி அப்படியே வந்து தடவுறாங்க.
சிறுபான்மையின மக்களை வந்து பாதுகாக்கணும், ஓட்டுக்காக பாதுகாக்கணுங்கிறது வந்து நாட்டை வந்து பாதுகாப்பை வந்து கேள்விக்குறியாயிரும் சார். இந்த நிலையிலிருந்து வந்து திமுக வந்து தன்னை வந்து மாற்றிக்கிட்டு நாட்டுக்கு எது நன்மை பயக்கும், நாட்டினுடைய பாதுகாப்பு எது எது உகந்ததோ அதை நோக்கி தான் இவங்க வந்து பயணப்பட வேண்டும்.
கைதிகளை வந்துட்டு விடுவிக்கிறதுனால என்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க? என்ன பிரச்சனை ஏற்பட போகுது சார்?
அவங்க சிறையில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம ஒரு இருபது ஆண்டுகளை கடந்து சிறையில் இருந்துட்டோம், நம்ம வாழ்க்கை வந்து இளமையோ இல்லை எல்லாத்தையும் சிறையிலே கடந்து கடந்துட்டோம், இனிமே வெளியே வந்து நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம், என்னத்தை வாழ போகிறோம், திரும்ப வந்து பயங்கரவாதத்தில் இறங்கி அன்னைக்கு ஒரு ஐம்பது பேரை கொன்னோம்னா இனிமேல் ஒரு ஐநூறு பேரை கொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசில் வந்து அவங்களுக்கு வந்து அது பதிஞ்சிருங்க. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இவங்க சாதாரணமாக இருந்த நபர்கள் இந்த மாதிரியான பயங்கரவாதிகள் வெளியில் வரக்கூடியவங்க இன்னும் வந்து இன்னைக்கு நேற்று விருதுநகர் மாவட்டத்தில் நரிக்குடியில் ஒரு பள்ளிவாசலில் கசரத்துங்கிற கசரத்தாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அங்கே மந்திரிக்க வந்த ஒரு இளம் பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்று இருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அதுக்கு மறுக்கவே வந்து கத்தியால் பல இடங்களில் குத்தி இருக்காரு. பள்ளிவாசல்லேருந்து ஒரு இளம் பெண்ணு குய்ய முறையன்னு கத்திக்கிட்டு வெளியே வந்திருக்கு. வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. அப்போ உள்ள நடந்தவற்றை வந்து கூறியிருக்கு. அந்த பள்ளிவாசல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த திமுகவில் இன்னைக்கு நிதியமைச்சராக இருக்காரு பாருங்க, தங்கம் தென்னரசுடைய சொந்த தொகுதி அது. அந்த தங்கம் தென்னரசு அந்த அமைச்சர் ஒரு வார்த்தையாவது இதை பற்றி கண்டிச்சாருங்களா? அது நரிக்குடி வந்து விருதுநகர் மாவட்டம் தான். ஆனால் வந்து அது நாடாளுமன்றத்துக்கு எந்த தொகுதிக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் பார ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு வருது. அங்கே தான் வந்து நவாஸ்கனி இருக்காரு. இந்த நவாஸ்கனி வந்து சொந்த மக்கள் ஓட்டு போட்டு ஏதாவது சொந்த தொகுதிக்கு நல்லது செய்வார்னு ஓட்டு போட்டால் இந்த ஆள் அந்த தொகுதியே பார்க்கறது இல்லைங்க. திருப்பரங்குன்ற மாதிரி ஒரு மலைக்கு வந்து அசைவ உணவை கட்டிக்கிட்டு போய் அங்கே உட்காந்து சாப்பிட்டு இல்லாத ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுவார் இவர். இதே இது வந்து கோயில்களில் ஒரு பெண்ணுக்கு நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கனிமொழி அம்மையார் போன்ற நபர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு கனி ஒரு மெழுகுவர்த்தியை ஏந்தி ஊர்வலம் போயிருப்பாங்க, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கொடுன்னு. இவங்க எல்லாமே எப்பயுமே இந்த சிறுபான்மையின பாசம் அதிகம். இவங்க வார்த்தையிலிருந்து இது வரைக்கும் ஒரு கண்டன குரல் கூட வரல. நம்ம வந்து இந்த இந்துக்கள்கிட்ட வந்து சொல்கிறோம், இஸ்லாமிய பெண்களே தொழுகைக்கு போக போகாத மசூதிக்கு இவங்க ஏன் போகிறாங்க? இனிமே வந்து இவங்க மசூதிக்கு போகிறத பற்றி கொஞ்சம் மறுபரிசீலனை வந்து இந்துக்கள் எல்லாம் செய்யணும். நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம எல்லா மதத்தையும் என்ன சொல்லி வளர்த்துருக்காங்கன்னா, நம்ம சமமாக பாதிக்கணும், எம்மாமா எம்மதமும் சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு சமமாக நமக்கு வந்து பாவிக்க கொடுத்தாங்க. நம்ம இந்து கடவுளுக்கு வந்து சக்தி இல்லாமல் யாருமே வந்து மசூதிக்கு போகிறது இல்லைங்க. மத நல்லிணக்கம் மத நல்லிணக்கத்துக்காக தான் போய்கிட்டு இருக்காங்க. அந்த மத நல்லிணக்கத்துக்கு போகக்கூடிய அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இந்த காம கடு கொடூரனெல்லாம் என்ன செய்யறது? இது போன்ற அந்த பயங்கரவாதிகள்லாம் வெளியே விட்டோம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் மட்டும் இல்லை, பெரிய பெரிய பிரச்சனைகளும் வர ஆரம்பிக்கும். இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், டெல்லியில் தீவிரவாதம் பயங்கரவாதம்லாம் நாட்டில் தலை தெறிக்க வர தலையெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த மாதிரி பயங்கரவாதிகளை வெளியில் விட்டால் கோவை போன்று மிகப்பெரிய அளவில் இன்னும் பயங்கரமாக வந்து இவங்க தாக்குதல் நடத்தக்கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் திருந்தக்கூடிய நபர்கள்லாம் இல்லை. இருபது வருஷமாக சிறையில் இருந்துட்டோம், நம்ம திருந்தணும் அப்படின்ற கூடிய நபர்கள் இவங்க இல்லை. பயங்கரவாத செயல் செஞ்சவங்க திரும்ப பயங்கரவாத பக்கம் தான் போவாங்க. அதனால.
நன்றி சார்.